வணக்கம் வியூவர்ஸ். நாம் இப்போ கர்ணனுடைய குடைத்தன்மையை பற்றி உங்களுக்கு தெரியும். இருந்தும் கொடுப்பான், இல்லாமலும் கொடுப்பான், எங்கள் கர்ணன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கர்ணன்ட்ட வந்து ஒரு நாள் ஒருத்தர் வந்து, ஐயா யாகம் செய்ய போகிறேன், மழையோ கொட்டுது, யாகத்துக்குள்ளே விறகு இல்லை, என்ன ஐயா செய்யன்னு வந்து கேட்டாராம். கேட்டதும் இந்த கர்ணன் என்ன செஞ்சாராம், உடனேயே தான் வீட்டில் ஒரு அறையில் உத்தரத்தை பேத்து எடுத்து அதை கீறி கொடுத்தாராம். யாராவது இப்படி செய்வோமா சொல்லுங்கள்? ஏ இல்லைன்னு கேட்கவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத குணமுடையவர் கர்ணன். இவருடைய கொடைத்தன்மையை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒருக்க கண்ணன் வந்து அம்பாரமாக பொண்ணு கொடுத்து மலை குவியலாக இருக்கான். தர்மர்கிட்டையும் சொன்னாராம், கர்ணன்ட்டையும் சொன்னாராம், இன்றைக்கி பொழுதுக்குள்ளே இதை நீங்கள் காலி பண்ணி தர்மம் செஞ்சு முடிக்கணும், கெடு வந்து இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே செய்திடணும்னு சொல்ல, தர்மர் நான் என்ன செய்ய, எப்படி நான் யாரை கூப்பிட்டு கொடுக்கன்னு மல மலைச்சார். ஆனால் கர்ணன் என்ன செஞ்சான், அங்கே ஒருத்தர் போய்கிட்டு இருந்தார். அப்பா உன் வறுமையெல்லாம் தீர்றதுக்கு இந்த பொருள்களை நீ எடுத்துக்கோ, இந்த மலை போன்ற குவியலை உனக்கே வச்சுக்கோன்ட்டார். நான் எத்தனை பேரை தேடி தேடி கொடுக்க, வந்தவர் வாங்கிக்கிட்டு போகட்டும். எப்படி பாருங்க, தர்மர் வந்து நான் எப்படிடா கொடுத்து முடிக்கன்னு கவலைப்பட்டார். இவர் இப்படியே எடுத்துக்கிட்டு போ. அதே போல் இன்னொரு கட்டம் என்ன செஞ்சது, ஒரு வெள்ளி கிண்ணம் இருக்கப்பட்ட ஒரு தர்மம் கேட்க இடது கையிலே தூக்கி கொடுத்தாரு. அப்போ கூட இருந்தவங்க சொன்னாங்க, ஐயா இடது கையில் கொடுக்கீங்களே அப்படின்னு கேட்டார். நான் இந்த கைக்கு மாற்றுறதுக்குள்ளே என் மனசு மாறிட்டா அப்படிங்கார். இப்படி ஒரு தர்ம சிந்தனை யாருக்கு கிடைக்கும்? அதனால தான் பாருங்கள், தர்ம சிந்தனை மிக்கவங்களை என்ன சொல்லுவாங்க எல்லாரும், நீ என்ன பெரிய கர்ண பரம்பரையான்னு கேட்பாங்க. அப்படியே கொடையாக கொடுத்து அள்ளி அள்ளி தன்னுடைய பொண்ணும் பொருளும் கடைசியில் தான் தவத்தையும் கூட என்ன செஞ்சார், கண்ணன்கிட்ட தாரவாத்து கொடுத்தார். இப்படி இருக்கும்போது இவர் மேலுலகம் போயாச்சு. மேலுலகம் போனால் அங்கே பசி இவருக்கு தாங்க முடியல, என்ன சாப்பிட்டாலும் பசிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ யம பகவான்கிட்ட கேட்டார், சாமி எனக்கு என்ன இப்படி பசிச்சுக்கிட்டே இருக்குது, இந்த ஒரு விரலை தூக்கி வாயில் வச்சுக்கோன்னாரு யமன். சரின்னு வாயில் வச்சா பசி அடங்குது. இது என்ன மாய வித்தை, நான் என்ன அது என்ன அப்படின்னு கேட்காரு யம பகவான்கிட்ட. இப்போ யமன் சொல்கிறாரு, நீ வந்து எல்லா தர்மமும் செஞ்ச, ஆனால் அன்னதானம் செய்யலை. பாருங்க, ஒரு தானம் குறைஞ்சாலும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் இறந்து கேட்குறவங்களுக்கு அள்ளி கொடுக்க முடியாட்டாலும் நுண்டியாவது கொடுக்கணும். நாலு இட்லி போட முடியாட்டாலும் ஒரு ரெண்டு இட்லியாவது போடணும். எம்ஜிஆரும் அவருடைய மொத அட்வான்ஸை ஒரு ஏழை குடும்பம் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறத எவ்வளவு இருபத்தஞ்சி ரூபா தான், பதினஞ்சு ரூபாய் தூக்கி அந்த ஏழை குடும்பத்திட்ட கொடுத்துட்டு பத்து ரூபாயை கொண்டு அம்மாட்ட கொடுத்தாராம் மொத அட்வான்ஸுக்கு. அந்த மாதிரி கொடைத்தன்மையோடு பிறந்தவங்களுக்கு இந்த கொடைத்தன்மை மாறாது. இந்த கர்ணன் அப்போ பசி தீர எனக்கு என்னதான் வழின்னு கேட்டார். நீ பூலோகத்தில் போய் அன்னதானம் செய்யணும், நீ அன்னதானம் செஞ்சாதான் அந்த பசி தீரும். அப்படி அவர் வந்து பத்து நாள் செய்கிறது தான் புரட்டாசி மாதம். பாருங்கள், பத்து நாளும் பிதிர்களுக்குள்ள நாள் புரட்டாசி மாதம். அந்த பத்து நாளும் நீங்கள் பிதிர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யலாம். தேவசம் கொடுக்கலாம், க இது ராமேஸ்வரம் அங்கே இங்கேன்னு போய் அவங்களுடைய ச அவங்கள சாந்திப்படுத்தலாம். புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு பேர் மாவலி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த கர்ணன் வந்துட்டு போன அந்த நாள் தான் அப்படி. அப்புறம் பூலோகத்துக்கு வந்து வயிறார எல்லாத்துக்கும் கொடுத்து அன்னதானம்லாம் செஞ்சு போனதும் அந்த குறை தீர்ந்தது. கர்ண மகா பிரபுவுக்கே இப்படி. ராமர்கிட்ட போய் இதே போல் நம்ம ஆன்மீகத்தில் பகுந்துண்டு வாழு, தானே த சாப்பிட்டு இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் இப்படி மகா பிரபுக்களுடைய கதைகள்லாம் வ விஷயங்கள்லாம் வருது. கதைகள்னு சொல்லக்கூடாது, விஷயங்கள்லாம் வருது. ராமர்கிட்ட போய் ஒரு அந்தணர் அக்காலத்தில் வந்து அப்படி யாத்திரை போகிறாங்கன்னா தான தர்மம் கொடுப்பாங்க. இப்பவுமே பாருங்கள், காசிக்கு திருப்பதிக்கெல்லாம் போயிட்டு வந்தால் தான தர்மம் கொடுக்கணும். ஒன்றுமில்லை, நம்ம அக்கம் பக்கத்து சொந்த பந்தங்களை கூப்பிட்டு நாலு இலையை போட்டு சாப்பாடு போட்டால் போதும். இந்த காலத்து விலைவாசிக்கு அதுதான் முடியும். அக்காலத்தில் அத்தனை பந்தி வச்சு பரிமாறுவாங்களாம் காசி எல்லாம் போயிட்டு வந்தால். இப்போ நாம் நம்ம பக்கத்தில் இருக்க ரெண்டு உறவினர்களை நண்பர்களை கூப்பிட்டு சாப்பாடு போட்டால் போதும். அந்த மாதிரி ராமர் வந்து போகிறாருல காட்டுக்கு, அங்கே போகிற இடத்துல நல்லபடியாக இருக்கணும்ல, அதனால் தான தர்மம்லாம் செய்தாங்க.
தான தர்மம் செஞ்சு எல்லாம் முடிச்சாச்சு, கை சோர்ந்து உட்கார்ந்துருக்காரு. அந்த நேரம் ஒருத்தர் வந்து, ஐயா நீங்கள் தானம் கொடுக்கறது எனக்கு தெரியாது, என் மனைவி சொன்னால் நீங்கள் இப்போ ரா ஸ்ரீ ராமபிரான் எல்லாத்துக்கும் அள்ளி கொடுக்காராம், நீங்களும் போய் வாங்கிட்டு வாங்க, நம்ம வறுமை அப்படியாவது தீரட்டும் ஒன்று கேட்கா. கேட்ட உடனே இவர் என்ன செஞ்சார், விழுந்தடித்து இந்த மா இவர் பொண்டாட்டி சொன்னாலேன்னு ஓடியாராரு ராமர்கிட்ட. ராமர் சொல்கிறாரு, ஐயோ இப்போ தான் நான் எல்லாம் கொடுத்து முடித்தேன், சரி இந்த உன் கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் உள்ள பசு கூட்டங்களை நீ கொண்டு போனார். எப்படி பாருங்க, கண்ணுக்கு எட்டுத தூரம் எவ்வளவோ அந்த தூரத்துக்கு உள்ள மாடுகளை நீ கொண்டு போனாராம். சரின்னு அந்த யாசகம் கேட்டு வந்தவரும் வாங்கிட்டு போய் அத்தனை பசுக்களையும் வச்சு அவர் வறுமையெல்லாம் தீர்ந்துதான். பகுந்துண்டு வாழ்வாரே வாழ்வாருங்கிற மாதிரி ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானே வளரும்னு சொல்கிற மாதிரி இக்காலத்தில் நம்ம அள்ளி கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு சின்ன சின்ன தர்மங்களை செய்யலாம். காலையில் காக்கைக்கு ஒரு கை சோறு வைக்கலாம். நீங்கள் காக்கைக்கு சோறு வச்சா அவ்வளவு நல்லது. பிதிர்கள் சாந்தமடைவாங்க, சனி தோஷம் விலகும். நீங்கள் சாப்பிட போகிறதுக்கு முன்னால் ஒரு தோசை துண்டு, ஒரு இட்லி துண்டு, ரெண்டு பிஸ்கெட்டு ஏதோ ஒன்று உடச்சி காகத்துக்கு வச்சு பழகிட்டீங்கன்னா கரெக்டாக வந்து எடுக்க வந்துடும். பசுவுக்கு ஒரு வாய் பொங்கல், ஒரு இட்லி, ஒரு சப்பாத்தி ஏதோ ஒன்று தினம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். இதைத்தான் நம்மளுடைய ஆன்மீகம் என்ன சொல்லுது, இந்த மாதிரி ஆண்டோர்களுடைய வரலாறையெல்லாம் சொல்லி நீங்கள் அள்ளி கொடுக்க முடியாட்டாலும் நுள்ளியாத கொடுங்க. எங்கே கருணையான மனசு இருக்கோ அங்கே தான் இறைவன் இருக்கான். அன்பே சிவமாய் அமைந்திருந்தாரேன்னு சொல்லி சொன்ன மாதிரி நம்ம அன்பு காட்டுற இடத்துல சிவபெருமான் வந்து குடியிருப்பார். சிவபெருமான் வந்துட்டு அவருடைய சகோதரி யார், மகாலட்சுமி, அவளும் வந்துடுவாள். ஆக நாம் சுகமான வாழ்வு வாழலாம். இதைத்தான் கர்ணனுடைய வாழ்க்கை, ராமபிரான் வாழ்க்கை எல்லாம் நமக்கு சொல்கிறது இதைத்தான். அதனால் நாம் இந்த மாதிரி பறவைகளுக்கு, மிருகங்களுக்கு எல்லாம் நாயை கண்டா ஒரு ரொட்டியை போடலாம், பூனையை கண்டா ஒரு பிஸ்கட்டை போடலாம். எது ஒன்று நம்ம பிராணிகள்கிட்ட காட்டுற அன்பு நமக்கு பிறவிதோறும் வரும். நாம் காட்டுற எந்த உயிர்த்தையும் வள்ளலார் சொல்கிறார்ல, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்கார்ல. அதனால நீங்கள் வந்து இரக்கமும் சிந்தையுமா ஒன்றுமில்லை, உங்கள் வீட்டு வாசல் முன்னால் நாலு செடிகளை வச்சு வளர்த்து அதுக்கு தண்ணி ஊற்றினாலும் ஒரு புண்ணியம். பஞ்சாங்கத்தை பிரட்டி பார்த்தீங்கன்னா அது ஒரு புண்ணியம். இதுக்காகவே நீங்கள் பஞ்சாங்கம் வாங்கலாம். பஞ்சாங்கத்தை இப்படி பிரட்டி பிரட்டி பார்த்தீங்கன்னு வைங்க, நாள் என்ன திதி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு புண்ணியம். ஆக புண்ணியத்தை நம்ம தேடி பெறணும். நம்ம ஆண்டோர்கள் வாழ்க்கை வரலாறு அதைத்தான் காட்டுது. அதனால் தவறாமல் செய்து பலனடைங்க. இதுபோல் ஆன்மீக விஷயங்களுக்கு ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.